Excuse me, auto வருமா?
எங்கம்மா போனோம்?
பெசன்ட் நகர் போகணும்.
உட்காருங்க போலாம்.
யாருமா?
மிஸ்டர் அரவிந்த் இருக்காரா?
இங்கதான் இருந்தாங்க, வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க.
காலி பண்ணிட்டு போயிட்டாரா? நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். எங்க போயிருக்காருன்னு தெரியுமா?
எங்கன்னு தெரியாதுமா. வேலை சரியா எங்கேயோ சொன்னாங்க, எதிரில் போய் விசாரிச்சு பாருங்க.
என்னம்மா மூஞ்சி நடிச்ச மாதிரி கதவு சாத்துறலேன்னு பாக்குறியா? அதாம்மா பட்டணும். அடுத்தடுத்த ஆத்தா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டா.
ப்ளீஸ் அரவிந்த் நான் கண்டிப்பா பார்க்கணும். அவர் எங்க குடி போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீக்கு அந்த புது அட்ரஸ பத்தி எதுவும் தெரியாதுமா. எதிர்த்தாத்துல இருந்தாலும் அரவிந்த நான் பாக்குறது சிட்டி லைப்ரரியில் தான். அங்க வந்தாலும் வரலாம், நீ அங்க போய் பாருமா.
Thank you, நான் வரேங்க.
போயிட்டு வாமா.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், ஒரு கையெழுத்து போட்டு போங்க.
Aravind, excuse me sir.
Yes.
Mister Aravind இந்த புக்ல சிக்னேச்சர் போட்டிருக்காரு, ஆனா உள்ள இல்லையே.
அப்படியா? <laughs> அது நேத்து போட்ட கையெழுத்துமா?
அப்போ அவர் இன்னைக்கு வருவாரா?
தெரியல, வேணா வெயிட் பண்ணி பாருங்க.
Thank you sir.
Okay.
Bond James பாண்டுலு. <laughs> ஏன் பாஸ், கோயம்புத்தூர்ல பெரிய படிப்பு படிச்சுட்டு ஒழுங்கா உங்க அப்பா ஆபீஸ்ல எம்டியா இருக்கிறத விட்டுட்டு டிடெக்டிவ் ஏஜென்ட் ஒண்ணு ஆரம்பிச்சு கூடவே எங்களையும் சேர்த்துக்கிட்டு துப்பறிய போற அது இதுன்னு அலையறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா? அதுக்காக ஸ்கிரீன் பின்னாடி நின்னுகிட்டு பூச்சி கிச்சி எல்லாம் காட்ட வேணாம். Please come out. I say come out, come out.
Pass இங்க இருக்கீங்களா? என் திறமை மேல நம்பிக்கை இருக்கிறதால தான் நீங்க என்ன அசிஸ்டண்டா வச்சிருக்கீங்க. உங்களையே நான் கண்டுபிடிக்கலன்னா என் கில்பான்ஸுக்கா என்ன ஆகுறது? Please turn around. About boss இல்ல, கொஞ்ச நேரம் பாஸா இருப்போம். அழகான ராட்சசியே அடி. யார் அந்த ராட்சசி?
பாஸ் நான் தான். 5 நிமிஷம் பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ள சேர புடிங்கிறீங்களே. Get up, get up.
கேப்ப ஃபில் பண்ணிடலாம் தான்.
It's okay. Mister James, இன்னைக்கு என்ன கேஸ்?
Yes boss. Suitcase.
நிறைய பணமா?
No, suitcase ஃபுல்லா நெக்லஸ்.
Very good. யார் அடிச்சது?
நேத்து ராத்திரி 10 மணிக்கு பாண்டி பஜார்ல ஒரு நகை கடையில 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளை திருடிட்டு போயிட்டாங்க.
Very good.
இது சம்பந்தமா போலீஸ்காரங்க 6 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல ஒருத்தன் தான் அடிச்சிருக்கான்னு சந்தேகப்பட்டு முட்டிக்கு முட்டி தட்டி இருக்காங்க. ஒருத்தன் கூட வாயை திறந்து பதில் சொல்ல.
ஏன் எல்லாரும் ஊமையா?
ஒரு பிடிவாதம் தான்.
அப்ப எல்லாரும் தூக்கி உள்ள போட வேண்டியதானே?
சட்டம் இல்லைங்களே.
Very good. So
அதனால தான் கமிஷனர் இந்த கேஸ உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு, நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு.
<laughs> இது வரைக்கும் நம்ம எந்த கேஸுமே பிடிச்சது இல்ல, அப்புறம் எப்படி?
எல்லாம் ஒரு குருட்டு நம்பிக்கை தான்.
Commissioner blind.
அவன் ஒண்ணுமே தெரியாதுங்க.
சரி, இப்ப அவங்க எல்லாம் எங்க?
ஹால்ல இருக்காங்க.
நாயுடு ஹால்?
ராஜாஜி ஹால்ல.
Oh,
நாக்கு கில்ஃப் ஆயிடுச்சு. நம்ம ஹால்லங்க.
you mean here?
Yeah,
Wait a minute. James,
பின்னாடி திரும்பிக்கிட்டேன்.
கீதா, இது என்னோட ஃபர்ஸ்ட் கேஸ், சக்சஸ் ஆகணும். Okay, thank you. Assistants, follow me.
Mayandi பேயாண்டி எல்லாம் இருக்காங்க.
எங்க எக்ஸ்ரே கிளாஸ்?
ஆஸ்பத்திரில இருந்து சுட்டுட்டு வந்துட்டேன். இந்தாங்க.
உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்.
சார் அங்க தொடாதீங்க சார், தொட்டா கூச்சம் வந்துடும்.
ஏன்?
அப்புறம் Prabhu தேவா மாதிரி டான்ஸ் ஆடுவேன்.
ஆடிட்டாலும்
உன் பேர் என்ன மேன்?
ராசப்பன்.
எத்தனை வருஷமா திருடுற?
ஃப்ரம் 1983.
Stop it. இந்த பிளாஷ்பேக்லாம் இங்க தேவையில்லை. கோ. ஜேம்ஸ், யார் இது?
மம்முட்டியார் ரிலேஷன் போல இருக்கு.
உங்க பேர் என்ன?
சோடா சுந்தர்.
ஓ, சோடா பாட்டில் நிறைய விடுவீங்களோ?
இல்ல சார், நம்ம கொஞ்சம் வாய் கோளாறு. அடிக்கடி கடைக்கு போய் சோடா குடிப்பேன். சோடா குடிச்சு சோடா குடிச்சு சோடா சுந்தர்னு பெயர் ஆயிடுச்சு. நேத்து நைட்டு போலீஸ்காரங்க வந்து உன் பேர் என்னன்னு கேட்டாங்க. சோடா சுந்தர்னு சொன்னேன். ரவுடி நினைச்சு இங்க கூட்டு வந்துட்டாங்க.
நிறுத்து, வாயிலேயே இவ்வளவு கப்பு.
ஐயா, என் வாழ்க்கையில நான் திருட மிகப்பெரிய பொருள் சைக்கிள் பெல்லு கப்பு தான் ஐயா. சத்தியமா 10 லட்ச ரூபாய் நகையை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
Enough, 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 enough.
கண்டுபிடிச்சிட்டேன். ஏண்டா அறிவு கெட்டவனுங்களா, திருட போகும்போது சென்ட் போட்டா போவீங்க? நகை கடையில் அடிச்ச அதே சென்ட் வாசனை இங்கே அடிக்குது.
ஐயோ நான் இல்ல.
சாரி சாரி சாரி, இவன் தான் திருட. Arrest.
நான் இல்லை சார், நான் இல்லை. ஐயோ, நான் தான் சார் திருடினேன், நான் தான் திருடினேன். நான் திருடினெல்லாம் சின்ன வீட்டில் தான் கொடுத்து வச்சிருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா எடுத்து கொடுத்துறேன் சார். என்னை ஒன்றும் செஞ்சிடாதீங்க.
சூப்பரா பிளான் பண்ணீங்க sir. Thank you very much.
Oh no problem, simple matter. Commissioner கிட்ட சொல்லி அந்த 10% கமிஷன் அனுப்பிச்சிட சொல்லுங்க.
Okay sir. டேய் வாடா.
மத்தவங்க எல்லாம் யார் கூட்டு போறது?
ஏய் எல்லாரும் வாங்கடா.
பாஸ், நம்ம கம்பெனி ஓஹோன்னு வளர்ந்துரும் போல இருக்கு.
எஸ், வளர்ந்தாச்சு.
மேடம், லைப்ரரி டைம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ க்ளோஸ் பண்ண போறோம்.
அரவிந்த் நாளைக்கு வருவாரா சார்?
அவர் வந்தாலும் நீங்க பார்க்க முடியாதே.
ஏன்?
பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்க போறதால 20 டேஸ் லைப்ரரியை மூடி இருக்கும்.
மேடம், என் பேரு கீதா, கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். ஒரு 20 நாளைக்கு தங்கறதுக்கு ரூம் வேணும்.
இது ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல்மா. ஏதாவது வேலையில இருக்கிறதா சர்டிபிகேட் கொடுத்தீங்கன்னா தான் இங்க தங்க முடியும்.
ப்ளீஸ் மேடம், இந்த சிட்டியில என்னால வேற எங்கேயும் போய் தங்கறதுக்கு இடம் தேட முடியாது. Please please madam.
வேணும்னா இன்னைக்கு ராத்திரி மட்டும் என் ரூம்ல தங்கிக்கோ. பட் காலையில போயிடணும், ஓகே? அதுக்காக நீ கவலைப்படாதம்மா. இந்த ஏரியால வீடு புடிச்சு தர கிரின்னு ஒரு ஹவுஸ் புரோக்கர் இருக்காருமா. ரொம்ப நல்ல டைப். நான் சொன்னேன்னு காலையில போய் அவரை பாருமா. நீ தங்குறதுக்கு ஒரு நல்ல வீடா புடிச்சு கொடுப்பாரு.
ஒரு கிராக்கியும் வர மாட்டேங்குதே, பயங்கரமா போர் அடிக்குதே. ஓகே, டிவியில பாட்டுக்கு பாட்டாவது கேட்கலாம்.
ஹலோ.
வணக்கங்க. பாட்டுக்கு பாட்டு லிம்கா லிண்டாங்களா?
ஏ சார், நான் லிம்கா லிண்டா தான் பேசுறேன்.
எங்க குடும்பத்துல எல்லாரும் உங்க பரம ரசிகர்களுங்க.
ரொம்ப சந்தோஷம் சார்.
உங்களுக்கு வந்துங்க ஒரு வாரமா போட்டு போட்டு பாக்குறோங்க, இப்பதாங்க உங்க லைன் கிடைக்குது எங்களுக்கு.
எங்க இருந்து பேசுறீங்க?
நான் ஜப்பான்ல இருந்து ஹுண்டாய் பேசுறேங்க.
அது என்ன சார் உங்க பேரு ஹுண்டாய்?
அது வந்துங்க, சின்ன பிள்ளையில நான் ரொம்ப குண்டா இருப்பேனா, அப்படியே அடிக்கடி ஆய் போயிருவேனா, எல்லாரும் என்ன குண்டாய் குண்டாய் சொல்லி அதுவே பேராயி போச்சுங்க.
அப்படியா? ஓகே சார், ஜப்பான் மொழியில எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க சார்.
ஐயோ, எனக்கு அவ்வளவா பாட வராதுங்க. ஐயோ,
ப்ளீஸ் சார், எங்க நேயர்களுக்காக பாடுங்க சார்.
அப்படியா? சரி பாடுறேன். சாம்சுங் சாம்சுங் சான்சூயி ஐவா ஐவா சோனிகி நேஷனல் பேனசோனிகி காவாசாகி பைகி நோ ப்ராப்ளம்.
அடடே, ஒருவன் ஒருவன் முதலாளி பாட்டை ஜப்பான் மொழியில சூப்பரா பண்ணீங்க.
ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்கமா வருது.
குட்டி, என்ன யாராவது புது கஸ்டமரா?
இல்ல, நான் தான் லிம்கா லிண்டா கிட்ட பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடி செருப்பால படுவா ராஸ்கல்.
என்னப்பா அடிக்க வருது?
பிசினஸ் அவர் வேற எதுக்கு இந்த போனை யூஸ் பண்ண கூடாது எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
லிண்டா கிட்ட நான் என்ன பிசினஸ் பண்றது?
ஏய்,
பின்ன 5 கோடி ரூபாய் பிசினஸ் இந்த போன் வழியா டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. சில விஷயங்களை வாழ்க்கையில ரசிக்க கத்துக்கணும்பா.
அத நீங்க உங்க சொந்த போனை வாங்கி அதுக்கப்புறம் பண்ணுங்க சார்.